இயக்குனர் யாடா சத்யநாராயணா இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரஸாக்கர். இதில் பாபி சிம்ஹா, வேதிகா, அனசயா பரத்வாஜ், தலைவாசல் விஜய் மற்றும் பலர் நடித்துள்ளனர். ரஸாக்கர் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஆக்சுவலி இந்த ஃபில்ம் எனக்கு அப்ரோச் பண்ண முன்னாடி ஆஹ், எல்லாரும் மாதிரி நான் கூட ஆஹ், நினச்சிருக்கேன் that India மொத்தமாக ஒரே டைமில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு. ஆனால் அப்புறம்தான் எனக்கு தெரியும் தட் ஹைதராபாத்துக்கு செவன்டீன் செப்டம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு. ஸோ ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா ஆம், இந்த ஸ்டோரி நிறைய ஆளுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்டோட சஃபரிங், அவரோட you know sacrifices என்னென்ன பண்ணாங்க, அதை பற்றி இந்த ஃபில்ம் இருக்கு. அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு that I I'm a small part of Razakar. இந்த ஃபில்ம் நான் ஏன் அக்செப்ட் பண்ணிட்டேன்னா, uh, எனக்கு பீரியட் ஃபில்ம்ஸ், ஹிஸ்ட்ரி பற்றி எஜுகேட் பண்ண ஃபில்ம்ஸ் நான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நியூ ஜென்ரேஷன் தெரியாது என்னென்ன தியாகம் பண்ணிருக்காங்க முன்னாடி generations, so that we get to live a life of freedom. So அதுக்காக ரஸாக்கர் நான் அக்செப்ட் பண்ணேன். அண்ட் ஹைதராபாத்ல நிறைய ஈவன் சாதாரண மனிதர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தியாகம் பண்ணிட்டு ஒரு சாதாரண மனி மனிதர்கள் அஹ், கூட போராட்ட வீரர்கள் ஆயிட்டாங்கன்னா அதை பத்தி இது ஃபில்ம் இருக்கு. சுதந்திரம் அஹ், போராட்ட வீரர்கள் எவ்வளோ தியாகம் பண்ணிருக்காங்க, அவரோட உயிர் அஹ், தியாகம் பண்ணிருக்காங்க, அதை பத்தி ஒரு you know பியூட்டிஃபுல்லான ஸ்டோரி இருக்கு. And it's a great way to teach people the sacrifices done by everyone. So ரொம்ப சந்தோஷமா இருக்கு to be a part of this wonderful film. Uh, my team and uh, all the technicians, director Sathya அவரு uh, ரொம்ப ரொம்ப ஒரு மாஸ்டர் பீஸான ஃபில்ம் பண்ணிருக்காங்க. Uh, நம்ம direct producer Gudur sir, not only he has made a, a wonderful masterpiece, but also he believes in a lot of charity work. So I'm um, really, really inspired by his good deeds.